இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த பழத்துக்கு பேர், இந்த பெரிஸ்க்கு பேர் வந்து ஃபயர் தான் பெரிஸ். எப்படி அழகாக கிளஸ்டர் கிளஸ்டராக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபயர் தான் பெரிஸ். இதில் இருக்கிற முட்களால் இதுக்கு வந்து ஃபயர் தான் டான்னு சொல்கிறாங்க. இந்த பெரிஸ் எல்லாம் டாக்ஸிக் கிடையாதுங்க, இருந்தாலும் சாப்பிட முடியாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக கிளஸ்டர் கிளஸ்டராக வந்திருப்பாங்க. இவங்களெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியாது. ஆனாலும் சாப்பிட்டாலும் சாக மாட்டோம். டாக்ஸிக் கிடையாது, விஷம் இல்லாதது. இந்த பெரிஸ் எல்லாம் பறவைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவு. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு கலரில், ரெட் கலரில், அப்புறமா வெள்ளை கலரில் நமக்கு நிறைய வரும். இந்த ஃபால் டைமில் நிறைய வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல.